வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிடக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக பிரச்சார இயக்கம். விலைவாசி உயர்கிறது, வேலையின்மை அதிகரிக்கிறது, பாலியல் வன்முறைகள் தடுக்க இயலவில்லை, வரி உயர்வுகள், வருவாய் குறைகிறது. ஒன்றிய அரசோ இவைகளை பற்றி கவலைப்படாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என மக்களை திசை திருப்பும் பணியை மேற்கொள்கிறது என்ற கருத்தில் ஒன்றிய அரசின் மக்கள் விரோத, மாநில அரசுகளின் உரிமையை பறிக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னும் நடைமுறையை கைவிட்டு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று மக்கள் சந்திப்பு இயக்கம் இன்று நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதிதாக அமைந்துள்ள திருவொற்றியூர் தெற்கு மார்க்சிஸ்ட் கட்சி பிரச்சார இயக்கத்தை துவங்கியது. சமீபத்தில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கட்சி மாநாட்டில் திருவொற்றியூர் பகுதிக்குழு வடக்கு தெற்கு என இரண்டு பகுதி குழுக்களாக பிரிக்கப்பட்டது. திருவொற்றியூர் தெற்கு பகுதி ஏழாவது வார்டு கார்கில் நகர் கிளை சார்பாக இன்று பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை துண்டறிக்கையை வீடு வீடாக வழங்கினர். இப்பிரச்சார இயக்கத்தை நான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஜெயராமன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கார்கில் நகர், ராமசாமி நகர், ராஜாஜி நகர், ராதாகிருஷ்ணன் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சந்தித்தனர். இந்நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர் கருணாநிதி, பகுதிக்குழு உறுப்பினர்கள் அருமைராஜ், கஸ்தூரி, கிளை செயலாளர்கள் முருகன், செல்வம் மற்றும் மாரிமுத்து, ஏழுமலை, அருள்தாஸ், ஜெயபால், முருகன், மகேந்திரன் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
உயர்வு என்பது நாளுக்கு நாள் உழைக்கும் மக்கள் மீது சுமையாக தாக்கிக் கொண்டே இருக்கிறது. இதே காலகட்டத்தில் வேலையில்லா திண்டாட்டத்தினால் அல்லது அவுட் சோர்ஸு கான்ட்ராக்ட் தொழில் அப்படின்ற முறையில் சம்பளம் மிக குறைவான நிலைக்கு உழைக்கும் மக்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்படுகிறது. மற்றொரு புறம் பார்த்தால் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் பாலியல் சீண்டல்கள், பாலியல் தாக்குதல்கள், வன்முறைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் ஏராளமாக இருக்கக்கூடிய சூழல்ல வரி சுமைகள், சொத்து வரி உயர்த்தப்படுகிறது, தொழில் வரி உயர்த்தப்படுகிறது, லைசன்ஸ் கட்டணம் உயர்த்தப்படுகிறது, அபராதங்கள் உயர்த்தப்படுகிறது. இப்படி உழைக்கும் மக்கள் மீது பண சுமையும் ஒரு பக்கத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில ஒன்றிய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற முழக்கத்தை வைத்து மக்களை திசை திருப்பி மயக்கத்தில் ஆக்க மதவெறியை அல்லது மத ரீதியான கருத்தியல் ஓட்டு வங்கியை சேர்ப்பதற்காக ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திசை திருப்பும் வேலையை கண்டித்து இன்று கார்கில் நகர் கட்சி கிளைகள் இரண்டும் இணைந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கார்கில் நகர், ராஜாஜி நகர், ராமசாமி நகர், ராதாகிருஷ்ணன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சந்தித்து நோட்டீஸ் விநியோகித்து இந்த பிரச்சார இயக்கத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டினுடைய மத்திய குழு அறைகூவலுக்கிணங்க இதை செய்திருக்கிறார்கள்.